நிகழ்வு நடத்துகின்ற பாராட்டு விழா. இந்த பாராட்டு விழாவில் கதாநாயகனாக வீற்றிருக்கின்ற கல்வி வள்ளல் என்கின்ற பட்டத்தினை கொடுத்த கங்கை கொண்ட சோழபுரம் தமிழ்ச்சங்கம் தமிழ்ச்சங்கத்தினுடைய இருநூத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவினை கொண்டாடும் வகையில் அந்த நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வில் விருது பெற்ற ஐயா அவர்களை சிறப்பு சேர்க்கும் வண்ணமாக இந்த ஒரு அருமையான ஒரு பாராட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாராட்டு விழாவிற்கு சிறப்பான ஒரு வரவேற்புரையை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்வினை உள்ளூர் இருக்கின்ற மக்கள்களோடு வரவேற்புரை நிகழ்த்திய ஐயா சொல்வது போல இந்த நிகழ்வினை நாம் எங்கேனும் நடத்தியிருந்தால் அது இங்கிருக்கின்ற மக்களுக்கு தெரியாமல் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இங்கிருக்கின்ற மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் பிறகு சொல்கிறேன். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை முன்னிலை மற்றும் தலைமையை ஏற்றிருக்கின்ற அன்பர்கள், கொடை வள்ளல்கள் மற்றும் பல துறை சார்ந்த பேராசிரியர் பெருமக்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வு ஒரு கிராமத்தில் இருந்து எத்தகைய வசதிகளும் இல்லாமல் ஒரு தனி மனிதனாக எத்தகைய கல்வியறிவும் பெறாத ஒரு சாதாரண எளிமையான குடும்பத்தில் பிறந்து கல்வி அறிவு பெற்று அந்த கல்வி அறிவிலும் முதன்மைத்துவம் பெற்று, ஐயா அவர்களோட பேசும்போது சொன்னாரு, இளங்கலை அதாவது இளம் அறிவியல் பாடத்தினை வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியிலும் சென்னை பல்கலைக்கழகத்தில் உயிர் வேதியியல்.